நீங்க பார்க்குற இந்த பரபரப்பான காட்சிகள் உத்தரகண்ட் மாநிலம் கேதார்நாத்துக்கு பக்கத்துல எடுக்கப்பட்டது. ஆறு பக்தர்கள் உட்பட ஏழு பேரோட புறப்பட்ட ஹெலிகாப்டர் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக கேதார்நாத்தில் திடீர்னு அவசரமாக தரையிறக்குறாங்க. அப்படி அவசரமாக தரையிறக்கும் போது அந்த ஹெலிகாப்டர் அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் இருக்கிறத நம்ம காட்சியில் பார்க்கும்போதே தெரியும். எப்படியாவது அந்த ஹெலிபேடில் ஹெலிகாப்டரை சரியாக தரையிறக்கணும்னு சொல்லி பைலட் எவ்வளவோ முயற்சி பண்ணுறாரு. ஆனால் அவரால் முடியலை. ஒரு கட்டத்தில் அந்த ஹெலிபேட்லேருந்து கொஞ்சம் தள்ளி ஒரு கரடுமுரடான இடத்துல ஓரளவுக்கு பாதுகாப்பாக அந்த ஹெலிகாப்டரை பைலட் லேண்டிங் பண்ணியிருக்காரு. இந்த வீடியோஸ் பக்கத்தில் இருந்த ஒரு சிசிடிவி காட்சியில் பதிவாயிருக்கு. அந்த காட்சிகளை தான் இப்போ சமூக வலைதளங்களில் அதிகமாக நம்ம பார்க்குறோம். என்ன நடந்தது, இந்த விஷயம் எப்படி வெளியில் தெரிய வந்தது, உள்ளே இருந்தவங்களுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிற விவரங்களும் இப்போ வெளியாயிருக்கு. இது தொடர்பாக ருத்ரபிரயாக் மாவட்டத்தினுடைய ஆட்சியர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஹெலிகாப்டர் சிர்சி அப்படிங்கிற இடத்துல இருந்து கேதார்நாத்துக்கு இன்னைக்கு காலையில் புறப்பட்டிருக்கு. கிளம்பி கொஞ்ச நேரத்திலேயே அந்த ஹெலிகாப்டரில் டெக்னிக்கல் ப்ராப்ளம் இருக்குது, அதோடைய ரியர் மோட்டரில் ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது தெரிய வருது. பைலட் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சிருக்காரு. எமர்ஜென்சி லேண்டிங் மட்டும்தான் ஒரே ஆப்ஷன் அப்படிங்கிறதுனால கேதார்நாத்துக்கு பக்கத்தில் போனதும் எமர்ஜென்சி லேண்டிங் பண்ண முயற்சி பண்ணியிருக்காரு. இவ்வளோ ஒரு மோசமான சூழ்நிலையிலையும் எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் கூலாக உள்ளே இருக்கவங்கள உயிரோட பத்திரமா காப்பாற்றணும் அப்படிங்கிற எண்ணத்தோட பைலட் அவரால் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணி யாருக்கும் உயிர் சேதம் ஏற்படாத அளவுக்கு அந்த ஹெலிகாப்டரை நிறுத்தி இருக்கிறதுக்கு எல்லாருமே பாராட்டு தெரிவிக்கிறாங்க. உள்ளே இருந்த பேசஞ்சர்ஸ் எல்லாருமே சேஃபாக இருக்காங்க. அந்த ஹெலிகாப்டரில் வந்திருந்த ஆறு பக்தர்களுமே ஹெலிகாப்டர்லேருந்து இறக்கி கொஞ்ச நேரம் அவங்க ரிலாக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தொடர்ந்து அவங்களுடைய கோயிலுக்கு போகிறதுக்கான வேலைகளை தொடங்கினாங்க. இன்னைக்கு காலையில் ஏழு மணி அளவுக்கு இந்த இன்சிடென்ட் நடந்திருக்கிறதா சொல்கிறாங்க. கடந்த சில தினங்களாகவே இந்த பகுதியில் ஹிமாலயாவில் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு சுவாமி தரிசனம் செய்யறதுக்கு நிறைய பக்தர்கள் வராங்க. எதிர்பாராத அளவுக்கு கூட்டம் வர்றதாகவும் அதிகாரிகள் அங்கே இருக்கக்கூடியவர்கள் சொல்கிறாங்க. நம்ம ஊரில் எப்படி ஊட்டி கொடைக்கானல் வரவங்கெல்லாம் இ பாஸ் பதிவு பண்ணிட்டு வாங்கன்னு மாவட்ட நிர்வாகம் உத்தரவிட்டிருக்கோ, அதே மாதிரி உத்தரகண்ட் மாநிலத்திலையும் அந்த மாநிலத்தினுடைய தலைமைச் செயலாளர் என்ன சொல்லியிருக்காருன்னா, யாரெல்லாம் கேதார்நாத்துக்கு வரீங்களோ தயவு செஞ்சு எல்லாரும் பதிவு செஞ்சுட்டு வாங்க, அப்போதான் இந்த மாதிரி தேவையில்லாத பிரச்சனைகள் நடக்கிறதா அவாய்ட் பண்ணலாம், கூட்டம் நிறைய இருக்குது, எல்லாரும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கன்னு உத்தரகண்ட் மாநில அரசு சார்பாக சொல்லியிருக்காங்க.